தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
370வது சட்டப்பிரிவை ரத்து செய்ததால் தேர்தலில் பாஜக 370 இடங்களை பெறும் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி மௌலானா ஆசாத் மைதானத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பேசினார். பிரதமர் தனது உரையில், ஒரு காலத்தில் ஜம்மு காஷ்மீரில் பள்ளிகள் எரிக்கப்பட்டன, இன்று பள்ளிகள் அலங்கரிக்கப்படுகின்றன. சுகாதார வசதிகள் வேகமாக மேம்பட்டு வருகின்றன. 2014ற்கு முன் ஜம்மு காஷ்மீரில் 4 மருத்துவக் கல்லூரிகள் இருந்த நிலையில் இப்போது 12 மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன. ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சிக்கு 370வது பிரிவு மிகப்பெரிய தடையாக இருந்தது. பாஜக அரசு அதை நீக்கியுள்ளது. இப்போது ஜம்மு காஷ்மீர் ஒட்டுமொத்த வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து வருகிறது. 370வது சட்டப்பிரிவை ரத்து செய்ததால் தேர்தலில் பாஜக 370 இடங்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களையும் வெல்ல உதவுமாறு மக்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரம் ஆர்டிகிள் 370 பற்றிய திரைப்படம் ஒன்று வெளியாவதாக கேள்விப்படுகிறேன். மக்கள் உண்மையான தகவல்களை தெரிந்து கொள்ள இப்படம் உதவும் என்பது நல்ல விஷயம் என்று பிரதமர் மோடி பேசினார்.